வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். ஆற்காடு ஸ்ரீ மகாலட்சுமி நர்சிங் கல்லூரி அமெரிக்கா பேராசிரியருடன் இன்று பசுமை பொங்கல் விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. ஸ்ரீ லட்சுமி அம்மாள் அறக்கட்டளை தலைவர் டி.எல். பாலாஜி லோகநாதன் தலைமையில் இந்த விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. பள்ளி மாணவ செல்வங்கள் பாரம்பரிய உடையை அணிந்து வந்து சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை அசத்தி காட்டினார்கள். இதில் மேலும் அமெரிக்கா சாண்டியோகோ இந்தியா நுண்கலை தலைவர் அவர்கள், செயலாளர் டாக்டர் சேகர் விஸ்வநாதன் அவர்கள், திரைப்பட தயாரிப்பாளர் ராஜா வையங்கா அவர்கள், திரு எஸ். மஞ்சுநாத் அவர்கள், திருமதி பிரமிளா அவர்கள், கல்லூரி முதல்வர் CS Sivasakthi அவர்கள், ஞானதீபா அவர்கள், தண்டபாணி அவர்கள், நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தவர்கள் ஸ்ரீ லக்ஷ்மி அம்மா அறக்கட்டளை செயலாளர் சாந்தி பாலாஜி அவர்கள், கோமதி பாலாஜி அவர்கள், பி. வைஷ்ணவி அவர்கள் இந்த பொங்கல் திருவிழாவை சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தார்கள். இதில் பல்வேறு விதமான இயற்கையில் விளைவிக்கப்பட்ட பொருட்களை எல்லாம் வைத்து சிறப்பான முறையில் பொங்கல் உருவாக்கி இந்த விழாவில் அனைத்து மாணவ செல்வங்களும் வந்திருந்த சிறப்பு விருந்தினர்களும் கலந்து கொண்டு இந்த பொங்கல் திருவிழாவை வெகு சிறப்பாக கொண்டாடினார்கள். சூரிய பகவானுக்கு படையலிட்டு தீபம் ஏற்றி சூரிய பகவானை வணங்கி பின்பு அனைவருக்கும் இந்த பொங்கல் வழங்கப்பட்டு விழா சிறப்பாக நடைபெற்றது. பக்தி செய்திக்காகவும் இந்த பொங்கல் விழாவுக்காகவும் சிறப்பு செய்தியாளர் ஈஸ்வரன்.